இன்றெடுத்த இப்பணியும் இனியெடுக்கும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். நெய்வேலியிலிருந்து ஜோதிடர் சக்தி கணேசன். அதாவது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான சந்தேகம், ராகு தசாவில் திருமணம் செய்யலாமா, கேது மகா தசாவில் திருமணம் செய்யலாமா? அதாவது ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நிழல் கிரகங்களாக ஜோதிடத்தில் கருதப்படுவது. அதாவது காஸ்மிக் பிளானட்ஸ்லயே ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பின் விளைவுகளை தரக்கூடிய ஒரு கிரகங்களாக, அதாவது அது கொடுத்ததுன்னா ரொம்ப அபரிவிதமாக கொடுத்துரும், அழிச்சாலும் டோட்டலாக அழிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த ராகு கேதுவை நம்ம எப்படி அணுகணும் ஜாதகத்துல அப்படின்றது ரொம்ப முக்கியம். மீதி இருக்கிற சப்த கோள்கள் ராகு கேதுக்கள் சர்ப கோள்கள் அல்லாத மீதி இருக்கக்கூடிய 7 கோள்களுக்கு சொந்த வீடுகள் இருக்கிறது, ஆட்சி வீடுகள்னு இருக்குது இல்லையா? ஆனா இந்த சூரியனுக்கும் ராகுவிற்கும் கேதுவிற்கும் சொந்த வீடுகள் கிடையாது. அதே மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடுகள் சொந்த வீடுகளாக இருக்கும். மற்ற ஏனைய கிரகங்களுக்கு 2 வீடுகள் ஆட்சி வீடுகளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணம்னு சொல்லும்போது ஒரு ஒரு வீட்டில் அந்தந்த கிரகங்கள் சொந்த வீடுகளில் மூலத்திரிகோணம் அடையும். அதே மாதிரி இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்லக்கூடியது ரிஷபத்திலும் விருச்சகத்திலும் ஆட்சி உச்சம் பெறுகின்றன, அதே மாதிரி நீசம் பெறுகின்றனன்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் உண்டு. ஆனா ஆய்வுகள் அடிப்படையில் அது ஒன்றும் பெரிய அளவுல சாதக சூழலை ஏற்படுத்தி கொடுக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஒரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரியான பலன்களை தான் அந்த ராகுவும் கேதுவும் செய்யுது. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம் அப்படின்னா அந்த ராகு நிற்கிற வீட்டு அதிபதி, மேலும் ராகு நின்ற நட்சத்திர அதிபதி, இந்த 2 பிளானட்னுடைய அமைப்பு தான் அந்த ராகுவின் கேதுவின் பலமாக அமைகிறது. ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு கூட நம்ம அதை ஆய்வு பண்ணலாம். ராகுவும் கேதுவும் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது ராகு கேதுக்களாகவே பிரதிபலிக்கும். அது ஒரு விஷயம். அது ராகு கேதுக்களாகவே பிரதிபலிக்கும், அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது நான் சொல்றேன் சுயசேத்திரம், சுயசாரம். சுயசேத்திரம் இல்லை, ஆனா சுயசாரத்துல இருக்கும்போது பாவ கிரகங்களாகவே வேலை செய்யும். கண்டிப்பா வந்து அது நிறைய ஜாதகங்கள் அது பொருந்தி போகுது. இன்னொரு பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப கிரகங்கள் சாரத்தை பெற்ற ராகுவோ கேதுவோ இப்போ உதாரணமாக துலா லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். துலா லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி யார்? ஒரு கேந்திர கோணாதிபதியாகிய சனி பகவான். இதே துலா லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் ராகு பகவான் அமைய பெற்று அந்த ராகுவிற்கு சனி பகவான் மறையாமல், ராகு கேந்திரத்துல இருக்கணும் அல்லது ராகு திரிகோணத்துல இருக்கணும். ராகுவும் சனியும் சட்டாஸ்டகமா இருக்கக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான விதி. இந்த அமைப்புகள்ல அந்த ராகு திசை வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலை, அது குடும்பஸ்தானம். அது அந்த அந்த ஜாதகருக்கு எந்த வயசுல அந்த ragudasa வருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அப்படி ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம். அந்த ragudasa உங்களுக்கு எப்படி நடந்திருக்கு, அந்த ragudasa உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உதாரணம். ஏன்னா ஏஜ் டிஃபிகல்ட்டி, marriage உக்கான ப்ரெஷர் அவங்க வீட்டில் இருக்கு. ஸோ அந்த ragudasa அவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் டிசைடிங் அத்தாரிட்டி ஸ்தான பலம் அப்படின்றது எப்படி கிடைக்குது அப்படின்றதே நம்ம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். நன்றி. ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அநேகமா அந்த ஜாதகம் இப்ப ஸ்கிரீன்ல வரும்னு நினைக்கிறேன். கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு பெண் ஜாதகம். அந்த ஜாதகரனுடைய டேட்டா கொடுத்துட்றேன். எப்பயும் கொடுக்குற மாதிரி அந்த ஜாதகரனுடைய டேட்டா 11 ஜூலை 97 14:47, அதாவது ரயில்வே டைம், அது கன்வெர்ட் பண்ணிங்க. 2:47 மும்பையில் பிறந்திருக்காங்க. 27 வயது 4 மாதம் 26 நாள். நட்சத்திரமா வந்திருக்கிறது உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதம். சூரியன் மகாதசை இருப்பு வந்து 7 மாதம் 17 நாள். சரியா? இதுதான் ஜாதகரனுடைய டேட்டா. அதாவது உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லும்போது கன்னியா ராசி, லக்னமா வந்திருக்கிறது துலாம் லக்னம். சரியா? இதுதான் ஜாதகரனுடைய பேசிக் டேட்டா. இதுல வந்து பாருங்க, லக்னமா வந்திருக்கிறது துலாம் லக்னம்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது கிரக அமைவுகள் பொறுத்த வரைக்கும் 4இல் குரு, 5இல் கேது, 6இல் சனி, 9இல் சூரியன், 10இல் புதன் சுக்கிரன், 11இல் ராகு, 12ல சந்திரன் செவ்வாய். இது ஒரு உதாரண ஜாதகமா எடுத்துக்கலாம். இப்போ அந்த குறிப்பிட்ட வயசுல பாத்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு ராகு யாருன்னு பார்ப்போம். துலா லக்னத்துக்கு ராகுக்கு நிக்கிற வீட்டை பொறுத்தது தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த கிரகம் எந்த வீட்டுல நிக்குது, வீட்டு அதிபதி யாரு, சாரநாதன் யாரு, ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, இவங்களுக்கு நடக்கிறது வந்து ராகு மகாதசையில புதன் புத்தி 6/2/2023 இருந்து 25 ஆகஸ்ட் 2025 வரைக்கும் இவங்களுக்கு நடக்கிறது ராகு மகாதசையில புதன் புத்தி நடக்குது. சரி, இப்போ நம்ம எதெல்லாம் இதுல வந்து பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா, துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் துலாம் லக்னத்திற்கு ஆதிபத்திய சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபத்தியம் பெறுவதால் சுக்கிரன் முதல் நிலை சுபகிரகம். 4, 5 இரண்டிற்கும் ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய சனி பகவான் இந்த லக்னத்திற்கு முழு சுபராகிறார். அதே மாதிரி 9, 12க்கு அதிபதியாகிய புதன் இந்த ஜாதகத்துல சுக்கிரன், புதன், சனி இவர் மூவர்களும் யோக கிரகங்களாக அமைகிறார்கள். பாவ கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சரராசி சர லக்னமாக அமைவதால் செவ்வாயும் சூரியனும் முதல்நிலை பாவர்கள். அதே மாதிரி 3, 6க்கு அதிபதி குரு. துலா லக்னத்துக்கு குரு தசையும் சூரிய தசையும் வரவே கூடாது. செவ்வாய் தசை கூட ஓரளவுக்கு என்ன ரெண்டு குடும்பாதிபதின்றதுனால ஏதாவது ஒரு வகையில பெரிய நெகட்டிவ் செய்யாம கூட அந்த செவ்வாய் தடுத்து வச்சிரும், தப்பிக்க வச்சிரும். ஆனா குரு தசையும் சூரிய தசையும் அந்த துலா லக்னத்தை வீணாக்கிறோம். ஸோ இந்த ஜாதகருக்கு என்ன தசை நடக்குது, தசாநாதன் என்ன அமைப்புல இருக்காரு அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா ராகு தான் நம்மளுக்கு இப்போ பல்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்டான பாயிண்ட் என்னன்னா ராகு மகாதசையை பற்றி தான் பார்க்க போறோம் திருமண காலத்துல. அதுக்கான அமைப்பு தான் அது. நீ பாருங்க, இப்ப ராகு நிக்கிற நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். ராகு நிக்கிறது உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம், சூரியன் சாரத்துல நிக்கிறார். லக்னத்துக்கு சூரியன் யாருன்னு சொன்னோம் நம்ம. சூரியன் சாரத்துல நிக்கிறார். வீடு கொடுத்த கிரகமாகவும் சாரம் கொடுத்த கிரகமாகவும் சூரியனாகவே அமைகிறார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சூரியன் லக்னத்துக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா பாதகாதிபதி, 11ஆம் அதிபதியாகிய சூரியன் 9ஆம் பாவத்தில் தனித்து அமர்ந்து, இங்க பாருங்க, இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா அந்த தனித்த சூரியனை குரு பார்த்துருக்கணும். இல்லைன்னா லக்ன சுபகிரகங்கள் யாராவது சம்மந்தப்படணும் சூரியன் கூட, புதன், சுக்கிரன் அல்லது சனி, இவங்க யாராவது சேரணும், இல்லைன்னா பார்க்கணும். இல்லைன்னா குரு பார்த்தால் கோடி குற்றம் குறையும்னு சொல்றோம் இல்லையா? பாதகாதிபதியா இருந்தாலும் இந்த அமைப்புக்குள்ளார போகும்போது சில விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ இந்த அமைப்புக்குள்ளார போணுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நிறைய சேஞ்சஸ் இருந்திருக்கலாம் மேபி. ஆனா குரு பார்வையும் இல்லை, சனியும் பார்க்கல, புதன் சுக்கிரன் கூடவும் சேரல. ஆனா சூரியன் தனித்து பவர்ஃபுல்லா இருக்காரு. அது ஆண் ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல புதன் வீட்டுல சூரியனுக்கு வந்து புதன் வீடு வந்து அந்த மிதுனம் வந்து நட்பு வீடு தான். இருந்தாலும் அவன் பாதகாதிபதி, தந்தை ஸ்தானமாகிய 9ஆம் பாவத்தில் அமர்ந்து தந்தையினுடைய காரகத்தை வீணாக்குறான். அப்ப இந்த பிள்ளைக்கு வந்து பெண் குழந்தை, இந்த பிள்ளைக்கு வந்து தந்தையினுடைய காரகம் அப்படின்றது ராகு மகாதசை ஆரம்பத்திலே கெடுத்துருச்சு. என்ன காரணம்னா பாதகஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பகவான், பாதகஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பகவான் சூரியன் மூலியமாக பாதகத்தை 9ஆம் பாவத்தின் வழியா செய்திருக்கிறார். அப்ப அந்த ராகு மகாதசை என்ன செஞ்சது, அப்பாவுக்கு ஒரு நெகட்டிவ் செஞ்சிருக்கு. சரி, இன்னொன்னு, இந்த ஜாதகத்துல ராகு சூரியன் தான் இப்போ டிசைடிங் அத்தாரிட்டி. கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. லக்னத்துக்கு 7 கூடயும் 12ல நிற்கிறான். யாரு? செவ்வாய். சரிங்களா? 2ஆம் அதிபதியும் செவ்வாயாவே இருந்து 12ல மறையிறது. சரிங்களா? 7ஆம் அதிபதி 12ல மறையிறதும் 2ஆம் அதிபதி பாவக்கோளா இருந்த லக்ன ஆதிபத்தியத்திற்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் பாவத்தில் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கு. அப்ப இதுல செவ்வாய் தோஷம் இருக்கா? கன்னி செவ்வாய் கடலும் ஒற்றுன்னு சொன்னாங்க. அந்த லக்னத்துக்கு 10க்கு அதிபதியும் 7க்கு அதிபதியும் சேர்ந்து 12ஆம் பாவத்துல சனி பார்வையில நிக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அது தீய பலன்களை குறைச்சிக்கும். அது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா வளர்பிறை சந்திரன் லக்னத்துக்கு 10 கூடவனா இருந்தாலும் அந்த செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதுனாலையும் சனி பார்த்ததுனாலையும் அந்த செவ்வாயினுடைய தாக்கம் குறைவாகவே இருக்கும். ஆனால் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன, சனி சந்திரன் பார்வை. இதுக்கு ஒரு வகையில புணர்வுன்னு பேரு. சரிங்களா? அந்த புணர்வுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம காணொலி ஒன்று போட்டுருக்கிறோம், அதை பார்த்தீங்கன்னாலும் புரியும். சனி சந்திரன் சப்தமமாக பார்த்து கொண்டாலும் ஒன்றாக இணைந்திருந்தாலும், ஏன்னா சனி வந்து ஒரு இருள் கிரகம், சந்திரன் மனோகாரகன், குழப்பத்தை தரக்கூடியது, தடுமாற்றத்தை தரக்கூடியது, தடம் புரள வைக்கும், தரத்தை குறைக்கும், ஒரு மனிதனுடைய குவாலிட்டியை குறைக்கும் இந்த சனி சந்திரன் இணைவு இருந்ததுன்னா. ஏன்னா மனோகாரகனாகிய சந்திரனை மந்தன் சொல்லக்கூடிய சனி பகவான் பார்ப்பது என்பது அவ்வளவு நல்லது இல்லை யாருக்குமே. ஸோ அந்த அமைப்புக்குள்ள போகும்போது இந்த சந்திரனை சனி பார்த்தது, 12ஆம் இடத்தை ஈவன் அந்த 12ல நின்ன செவ்வாயை 7ஆம் அதிபதியை பார்த்தது, marriagelife அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஏன்னா 7ஆம் அதிபதியை சனி பார்த்துருக்கு, ஆனா ராஜயோகாதிபதி லக்னத்துக்கு 5 கூடயும் 7ஆம் இடத்தை பார்த்துருக்கான், 5 கூடயும் 7ஆம் அதிபதியை பார்த்துருக்கான், 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டு சந்திரன் மனோகாரகன் அந்த இடத்துல கேடுறான். அப்போ ஏற்கனவே ஒரு நபர் மேல ஆசை இருந்து அது ஒரு நிராசையாகி ஆகி ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம். ஈவன் ராகு தசை சொல்லவே வேண்டாம். சரிங்களா? இதுல இந்த ராகு மகாதசன்னு சொல்லும்போது ராகு நின்னது உத்தர நட்சத்திரம், வீடு கொடுத்தவன் சூரியன். அப்ப சூரியனுடைய சாரமும் வீடும் அந்த இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கு. முழுமையாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த சூரியன் இந்த பிள்ளையனுடைய பாக்கியத்தை குறைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுபர் பார்க்கல, குரு பார்த்துருந்துருக்கலாம், அதுவும் பார்க்கல. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஆசை நிராசையானதும் திருமணம் கிட்ட போய் நின்னதும். ஏன்னா 4ஆம் இடத்துல ஒரு நீசக்கோள் இருந்து சுகஸ்தானத்துல சனியோட 6ஆம் இடம் பரிவர்த்தனை ஆகுது. சனி குரு பரிவர்த்தனை ஜாதகத்துல. ஏன் நம்ம வந்து சனியை சம்மந்தப்படுத்துறோம் அப்படின்னா, அந்த பரிவர்த்தனை இருந்து அந்த 7ஆம் அதிபதியை செவ்வாயை அந்த சனி பார்த்ததை தான் சம்மந்தப்படுத்துறோம். ஈவன் 11ஆம் இடத்தை மட்டும்தான் பேசணுமா அப்படின்னா ராகு திசைக்கு 11ஆம் இடத்தை மட்டும்தான் பேசணும். சூரியன் வலுவா இருக்கு, அப்ப தாரதோஷம் உள்ள ஜாதகம் நம்ம இப்படிதான் கன்சிடர் பண்ணணும். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிறது ராகு மகாதசையில புதன் புத்தி, புதன் லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுபகிரகமாக இருந்து 9ஆம் அதிபதி புதன். இப்ப நம்ம கேட்டோம் இல்லையா, சனியை அடிக்கடி சம்மந்தப்படுத்துறோன்னு, இங்க பாருங்க, அதான் இதுக்கு பதில். புதன் நிற்கிறது பூச நட்சத்திரம், பூசம் சனியோட நட்சத்திரம், 4 5க்கு அதிபதி பிளஸ் சனி நிற்கிறது 6ஆம் பாவம். 6ஆம் இடத்தில் அமர்ந்த சனியுடன் 4ஆம் பாவகம் பரிவர்த்தனை. அந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கிற நீச குரு லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாகிய 12ஆம் அதிபதியாகிய புத பகவானை பார்த்திருக்கிறார். சரிங்களா? புதன் புத்தியில திருமணம் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஏன்னா லக்னத்துக்கு பாக்கியாதிபதி குரு பார்வையில் இருக்கிறதுனால செய்யலாம். இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோச்சார சனி அப்படின்னு சொல்லும்போது அது அந்த 5ஆம் பாவத்து மேல டிராவல் பண்றதுனால 5 7 அப்படின்றது வந்து புத்திரஸ்தானம் 5ஆம் இடம், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 9ஆம் இடம் கர்ப்பஸ்தானம். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம்னு சொல்லும்போது அந்த இடத்துல சூரியன் நிற்கிறது, அதை சுபகிரகங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்றதுனாலையும் அந்த marriage அப்படின்றது தடைப்படும். பெண்களுக்கு 9ஆம் இடம் கெடக்கூடாது. ஏற்கனவே முன்னே பதில் நான் சொல்லியிருப்பேன் அதை. அதே மாதிரி சனி 7ஆம் அதிபதியை பார்த்துருக்கிறதும் 4ஆம் இடமும் 6ஆம் இடமும் சுகஸ்தானன்றது 6ஆம் இடத்துல சம்மந்தப்படுறதுன்றது நல்ல விஷயம் கிடையாது. அதுதான் அந்த ஏமாற்றத்தை தருவது.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ராகு மகதசை அப்படின்றது ரொம்ப நெகட்டிவான திசை, பாதகஸ்தானத்துல நடத்துறது. ஏன்னா அது அந்த ராகுவை குரு பார்த்து இருந்தாலும் ராகுக்கு ஸ்தானபலம் கிடைச்சிட்டாலே நல்லது செய்வான். அப்ப கண்டிப்பா ஸ்தானபலம் கிடைச்சிருக்கு, ஆனா பாதகஸ்தானத்துல போய் ஸ்தானபலம் கிடைக்குது, பாதகஸ்தானம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் கெடுதல் நடந்து அப்புறம் பிற்பகுதி நன்மை நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அது நடக்கவே நடக்காத நம்ம சொல்லக்கூடாது. இப்ப ராகு திசைக்கான டிசைடிங் அத்தாரிட்டி இந்த 27 வயதுடைய பெண்ணுக்கு அந்த வயதுக்கான எதிர்பார்ப்புகள் என்னவோ அதன் மேல் நெகட்டிவ் செய்யும் தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் செஞ்சு அப்புறம் அது பாசிட்டிவா செய்யும். அதுதான் இந்த இடத்துல தாரதோஷமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த ராகு தசை கேது தசை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஏன்னா ஜாதகத்துல 2ஆம் அதிபதியும் கெட்டு 7ஆம் அதிபதியும் கெட்டு 12ல சனி பார்வையில டோட்டலா குடும்பஸ்தானமும் கலத்தரஸ்தானமும் நெகட்டிவ் ஆயிடுச்சு அந்த இடத்துல. குருவாச்சும் 7ஆம் இடத்தை பார்த்துருக்கணும், அதுவும் கிடையாது. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்துட்டார். அப்ப கண்டிப்பா திருமணம் உண்டு. 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியை பார்த்துட்டார், அதனால திருமணம் உண்டுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆய்வுகள் அப்படின்றது ஜாதகத்துல பிரிச்சு பார்க்கணும். இந்த கிரகங்கள் பெறக்கூடிய சாரம், கிரகங்களுடைய பலம் எப்படி இருக்கு. குறிப்பா லக்னாதிபதியும் ஜாதகத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு பெற்றது நல்லது. அதாவது லக்னாதிபதியுடன் பாக்கியாதிபதி இணைவு 10ஆம் பாவத்துல, அதாவது 1ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ சம்பந்தப்படுறது, அல்லது 9ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ சம்பந்தப்படுறது, இது எல்லாமே நல்ல விஷயம். இந்த ஜாதகத்துல அது ஒரு பாசிட்டிவான விஷயம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கிட்டோம்னா, அந்த குரு வந்து அந்த சந்திரனையும் செவ்வாயும் பார்த்துருக்காரு. ஆனா சனி பார்வை அப்படின்றது தான் அந்த தேக்கத்துக்கு காரணம். கண்டிப்பா marriagelife நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஒரு ஏமாற்றத்திற்கு பிறகுதான் marriagelife நல்லா இருக்கும். அது நம்ம சமீபத்துல பார்த்த ஜாதகம், ஆய்வு செய்த ஜாதகம். மறுபடியும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி, வணக்கம்.